Good morning, everyone. I am Doctor Vamsi Krishna. I am a general laparoscopic laser surgeon at SIMS Hospital, Vadapalani. So இன்றைக்கி டாபிக் வந்து அப்பெண்டிசைட்டிஸ். ஸோ இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அப்பெண்டிசைட்டிஸ் வந்து நம்ம ஒரு வயிற்றில் ஒரு ப்ராப்ளம். இது வந்து குடல் வாலுன்னு சொல்லுவோம். குடல் வால் வீங்கி இன்ஃபெக்ட் ஆகி வெடிக்குது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அப்பெண்டிசைட்டிஸ் நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் திங் வந்து பேஷண்ட் வந்து டாக்டர்ஸ் ஃபர்ஸ்ட்டு கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க ஹிஸ்ட்ரி எல்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும். அண்ட் டாக்டர்ஸும் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அது நீங்கள் ரிப்ளை பண்ணணும். அண்ட் அடுத்தது வந்து இன்வெஸ்டிகேட். ஸோ பிளட் டெஸ்ட் பண்ணுவோம். அதில் வந்து டோட்டல் கவுண்ட்ஸ் ஏதாவது எலிவேட்டட் அப்படின்னா இன்ஃபெக்ஷன் ஏதோ இருக்குது, அதனால் அந்த வேல்யூ வந்து அதிகமாக இருக்கலாம். ரேடியாலஜிக்கல் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணுவோம். அது ஒரு பேசிக் காமன் அண்ட் அது போதும் ஆக்சுவலாக ஒரு அப்பெண்டிக்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. சம்டைம்ஸ் அந்த அப்பெண்டிக்ஸ் கிளியராக தெரியாது. அந்த டைமில் வந்து நெக்ஸ்ட்டு ஃபர்தர் ஹையர் ஸ்கேன் எடுப்போம் அப்படின்னா சிடி ஸ்கேன் எடுப்போம். இது வந்து ப்ரெக்னென்ட் உமனில் அவாய்ட் பண்ணணும். ஸோ ப்ரெக்னென்ட் உமனுக்கு அப்பெண்டிசைட்டிஸ் ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஸோ எம்ஆர்ஐ தான் எடுப்போம். C T scan is contraindicated. So M R I தான் will prefer. So இந்த மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் டயக்னோசிஸ் பண்ணிட்டு ரேடியாலஜிஸ்ட் கூட டிஸ்கஸ் பண்ணலாம். இது அப்பெண்டிக்ஸ் தானே, வேறு ஏதாவது ப்ராப்ளம் இல்லைன்னா நேர்லேயும் பேசலாம். ஸோ கன்ஃபார்ம் பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட்டு சர்ஜரி தான் ஒரே option. Sometimes symptomatic relief patient சொல்லுவாங்க, நான் ஆப்ரேஷன் இப்போ வில்லிங் இல்லை, நான் வீட்டில் பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும், நிறையா கொஸ்டின்ஸ் இருக்கும். Then we can't help them. So symptomatic வலிக்கு ஒரு மருந்து கொடுப்போம், ஃபீவர்னா ஒரு மருந்து, வாமிட்டிங் ஒரு மருந்து கொடுப்போம். But that is not actual treatment. So appendix எதுனா ஆப்ரேஷன் தான் the best option. ஆப்ரேஷன்ஸ்லேயும் anaesthesia fitness, old age பீப்புள்லாம் cardiac fitness எல்லாம் வாங்கிட்டு தான் சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும். சர்ஜரியும் open surgeries available, laparoscopic surgery available and robotic surgeries available. Open சர்ஜரிஸ்னால் ஒரு டைம்லலாம் முன்னாடி ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் பேக்னா ஓப்பன் சர்ஜரிஸ், அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓப்பன் சர்ஜரிஸ் தான். அந்த இடத்துல ஓப்பன் பண்ணுவோம், மெக்பர்னிஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல ஓப்பன் பண்ணால் கரெக்டாக அந்த அப்பெண்டிக்ஸ் விஷுவலைஸ் ஆகும். அப்பெண்டிக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு பயாப்சி அனுப்பணும் அண்ட் வயிறு க்ளோஸ் பண்ணிட்டு you can come out. Laparoscopic surgery அப்படின்னா ஹோல்ஸ் போட்டு வயிற்றுக்குள்ளே ஹோல்ஸ் போட்டு ஆப்ரேஷன் பண்ணுறது லாப்ரோஸ்கோபி. அண்ட் ரோபோட்டிக் சர்ஜரியும் இந்த ரீசெண்ட் இயர்ஸ்லலாம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ பேஷண்ட் அஃபோர்டபிலிட்டி வில்லிங்னஸ் இருக்குன்னா ரோபோட்டிக் சர்ஜரியும் ஆப்ரேட் பண்ணலாம். சம்டைம்ஸ் இது ரெண்டுமே நம்ம ப்ரொசீட் பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி ஏதாவது பேஷண்ட்ஸ் முன்னாடி வேறு ஏதாவது ப்ராப்ளத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கலாம். மிட் லைன் ஸ்கார் இருக்கலாம், வேறு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கலாம், ஒரு கோலிசிஸ்டெக்டமி கேல் பிளாடர் சர்ஜரி பண்ணிக்கலாம். ஸோ அங்கே என்னென்னா உள்ளே வந்து குடல் எல்லாமே அப்டோமினல் வாலுக்கு வந்து குடலில் ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ ஒட்டிட்டு இருந்தால் நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியாது லாப்ரோஸ்கோபி. ஆனாலும் சம்டைம்ஸ் அடேஷன்ஸ், அதாவது அடேஷன்ஸ்னு சொல்லுவோம், அடேஷோலைசிஸ்லாம் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் பண்ணலாம். அது சம்டைம்ஸ் இன்னும் ரேர் கண்டிஷன்ஸில் அது அடேஷன்ஸ் கூட நம்ம ரிலீஸ் பண்ண முடியாது லாப்ரோஸ்கோபி. ஸோ அந்த டைமில் என்ன ஓப்பன் சர்ஜரி கன்வெர்ட் பண்ணிட்டு நம்ம அப்பெண்டிசெக்டமி சர்ஜரி பண்ணிட்டு இந்த அப்பெண்டிசெக்டமி ஸ்பெசிமென் வந்து பயாப்சிக்கு அனுப்புறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கிறது இம்பார்ட்டண்ட். அண்டு ஃபாலோஅப் வந்து Next day maximum within a day வந்து டிஸ்சார்ஜும் பண்ணிடலாம். வேறு ஏதோ சிம்டம்ஸ் இல்லைன்னா. அன்டில் அன்லெஸ் அவங்க காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜில் வந்தால் தான் த்ரீ ஃபோர் டேஸ் இருக்கணும், ஆன்டிபயோட்டிக் மெடிசன்ஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா three four days or five days ஹாஸ்பிட்டலில் இருந்து அட்மிஷனில் இருந்துட்டு ட்ரீட்மெண்ட் வாங்கணும். அது சிம்பிள் சர்ஜரி, எதுவும் காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா within twenty four hours we can discharge the patient and follow up next three four டேஸில் மறுபடியும் ஒரு விசிட் வர சொல்லுவோம். அதுக்குள்ளே பயாப்சி ரிப்போர்ட் வரும். ஸோ பயாப்சி ரிப்போர்ட் பேஷண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணோம் என்னென்ன ஸ்டேஜில் இருக்குது. அண்ட் ஃபாலோ அப் நெக்ஸ்ட் இன்னொரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் கழிச்சு நம்ம ஃபாலோ அப் இன்னொரு வாட்டி வர சொல்லுவோம், எப்படி இருக்குன்னு சும்மா ஒரு ஓவராலாக செக் பண்ணுறதுக்கு. And people can get back to their routine work within five or six days. And லாப்ரோஸ்கோப்பியில் pain ரிலீஃபும் இருக்கும். ஸோ இன்னும் சீக்கிரமாக கூட patients can go for their routine work. Open சர்ஜரியில் கொஞ்சம் டிலேடாக இருக்கும், ஏன்னா சு தையல் போட்டிருப்போம், அது ஆறணும், ஸோ அது ஏதாவது இன்ஃபெக்ட் ஆகும். ஸோ இதெல்லாமே ஒரு காம்ப்ளிகேஷன். ஸோ லாப்ரோஸ்கோப்பி தான் இந்த ஸ்டேஜ்லலாம் இந்த லைஃப்லலாம் ரொம்ப ஈஸியாக அண்ட் ரொட்டீனாக பண்ணுற ஒரு சர்ஜரி எந்த ஹாஸ்பிட்டல்ஸில் இருந்தாலும்.